வாங்க, இப்போ அதே சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மிளகாய் சப்ஜி ஆயிடுச்சு, அதை எடுத்துட்டேன். இப்போ சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு. வெங்காயம் வேகட்டும். வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச 2 தக்காளி ஆட். தக்காளி வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு மசாலா வெந்துருச்சு. இப்போது முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும்.
முட்டை வெந்துருச்சுப்பா. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஆயிடுச்சு. சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thanks for வாட்சிங்.